Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா டுடே ரெசிபி என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, ஈஸியான மெத்தட்ல வந்து எப்படி வந்து குழம்பு சேர்த்துன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இது பேச்சுலர் கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நீங்க பெரிய சைஸ கூட எடுத்து வச்சுக்கோங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. இதை நம்ம குக்கர்ல போட்டு வேக வச்சு தான் எடுத்துக்க போறோம். 6-7 வெள்ளை பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். 10 பச்சை மிளகாய் வந்து காம்புகள் எல்லாம் வந்து எடுத்துட்டு அலசிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு 3 தக்காளி பழம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதுதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்ப குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டு நான் 6-7 கத்திரிக்காயை வந்து பெரிய பெரிய பீஸுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கத்திரிக்காயில 4-4 பீஸுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கேன். சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க பொருளெல்லாம் வந்து சேர்த்துடலாம். தக்காளி பழம், வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூடவே பாத்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் தனியா தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இப்ப தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, காய் முங்குற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இந்த அளவுக்கு இருக்கணும், இது கரெக்டா இருக்கும். இப்ப குக்கர் மூடி போட்டு 5 விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து இருக்குன்ட்டு நான் காமிக்கிறேன். இப்ப 5 விசில் வந்து வரட்டும். உங்க குக்கர் அளவை பொறுத்து காய் நல்லா வந்து மசிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க இது. ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க, 5 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, காய் வந்து நல்லா சூப்பராகவே வந்து வந்திருக்கு. இப்ப தண்ணி எல்லாம் நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். பாருங்க, எக்ஸஸா இருக்கிற தண்ணி எல்லாம் வடிகட்டிட்டு அதை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். மிக்சி ஜார்ல போட்டு நல்லா கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க மத்தால கூட வச்சு கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நான் மத்தால வச்சு கடைஞ்சி எடுத்துக்க போறேன். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நம்ம புளியை வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நான் வந்து புளி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம தண்ணியை வந்து வடிகட்டிடலாம். பாருங்க, தண்ணியை வந்து நான் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் மத்தால கடைஞ்சி எடுத்துட்டு வந்துடுறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மத்தால வந்து கடைஞ்சி எடுத்துக்கிட்டோம். இப்ப தேவையான அளவுக்கு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிருக்க தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து குழம்போட கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க தண்ணி சேர்த்துக்குங்க. ஒருவேளை நீங்க சேர்த்து இருக்கிற தண்ணி வந்து குறைவான அளவுக்கு இருந்ததுன்னா தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சேர்த்துக்குங்க, கரெக்டா இருக்கும். இப்ப இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்காக ஒரு கரண்டி ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்ப அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சு ஆயில் வந்து சூடுபடுத்திக்கங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதெல்லாம் வந்து சேர்ந்து பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலைய சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம கடைஞ்சி வச்சிருக்க கத்திரிக்காய் கடையலோட இதை நம்ம சேர்த்துடலாம். சூப்பரான இந்த கத்திரிக்காய் கடையல் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. இது சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு ரொம்பவே பிரமாதமா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. Thank you for வாட்சிங்.